சொல்லுங்க.
பைரவர் நீங்கள் கிட்ட வந்துடுங்க. கோயிலை போய் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. நீங்களும் போய் தெரிஞ்சுக்கலாம்ல வாங்க. அப்புறம் அப்புறம் அங்கே நின்று இன்றைக்கி வரல. நீ டிவிக்காரன் வரல. நீ டிவிக்காரன் வந்தால் சொல்லுவோம். டிவிக்காரன் வரல, நீ யாரும் சொல்லலை.
அதை நாங்கள் வந்திருக்கோம்.
பைரவருக்கு தனி கோயில். பைரவருக்கு பைரவர் அவதாரம் எப்படி தெரியுமா தெரியாதா? ஆரம்பமும் தெரியுமா தெரியாதா? சொல்லுங்கம்மா. போதுனா பா பாதியில் அரைப்பேன், இல்லை முழுக்க அரைப்பேன். ஈஸ்வரனுக்கு அஞ்சு முகம், பெருமாவுக்கு அஞ்சு முகம். ஈஸ்வரனுக்கு என்ன பண்ணுறாருன்னா, என்ன நான் தான் பெரியவங்கிறார். ஈஸ்வரன் நான் தான் பெரியவங்கிறார். பிரம்மாவும் ஈஸ்வரன் ரெண்டு பேருக்கும் பிரச்சனை வருது. அப்படி வரும்போது என்ன பண்ணுறாருன்னா, ஈஸ்வரன் வந்து கோபம் உண்டு, ருத்ரன் கோபம் உண்டு பிரம்மாவோட அஞ்சாவது தலையே கொல்லி கிள்ளிப்படுற நகத்தால்.
மொத்தம் நாலு தலை. அந்த கிளினா பாபம் பட்டது அந்த பிரம்மாக்கு அந்த சிவனுக்கு வந்து சிவனுக்கு வந்து சேர்ந்தது. உடனே இந்த கையில் என்ன பண்ணுறது, அந்த பிரம்மாவை தலைவர் பிரம்மாசுர கையிலே ஒட்டிக்கிடுது இந்த மண்டை ஓடு. அப்போ ஒரு ஸ்தலமாக எட்டி வர எங்கேயுமே இருக்குது பிரம்ம கிளினா நகத்தால் கிளினா பாவமும் போல் இந்த ரத்தத்தை பார்த்தா ரத்த வெறியும் போல. அப்போ உடனே என்ன பண்ணால் ஒவ்வொரு இடமா இந்த கொட்டாங்கஞ்சி கையில் வச்சுக்காரு பாருங்க, பயிர் எல்லா கொட்டாங்க கிட்டங்கஞ்சி வச்சுப்பார். அதுக்கு வந்து மண்டை ஓடு. அந்த ரோட்டில் ரத்தம் ரொம்பவே இல்லை. கடைசியாக ஒரு இடமா வந்து கடைசியாக திருவலஞ்சுழி வந்த உடனே திருவலஞ்சுழி அங்கே வந்தோடனே வெள்ளை விநாயகரை பார்த்த உடனே அவருக்கு இந்த கபாலம் ரொம்பி போச்சு ரத்தம்.
திருமலஞ்சேரி திருவலஞ்சுழி ஆ
அந்த பாவம் பட்டது போயிடுச்சு. அவர் சொல்கிறார், விநாயகர் பெருமாள் சொல்கிறார், என்னோட உனக்கு பிரம்மாதளம் பாவம் போயிடுச்சு, ஒரு நிவர்த்தி ஆகிடுச்சு.
பிரம்மகத்தி தோஷமா? ஆ
அதனால் உன் கையில் உன் கையில் சூடத்தை கிழக்க நோக்கி விட்டேரி, எங்கே விழுது அங்கே போய் எடுத்துக்கோ சொல்லிடுறார். அதன்படி விட்டு இந்த சூழம் இந்த இந்திர தீர்த்த குளத்தில் வந்து விழுந்தது.
எங்க பக்கத்தில்?
இந்திர தீர்த்தம் பக்கத்தில் குளம், இந்த குளத்தில் விழுந்தது.
ஆ
விட்டு வந்துட்டு பைரவர் காவேரிக்கு வடபோல வந்துருக்கார். அதே திருவலஞ்சுழி சேத விநாயகர் தான் இங்கே இருக்கிறவர்.
ஓ
அவர் ஐஷ்ணம் வரார். ஐஷ்ணம் வந்து பக்கத்தில் மணிகை காவேரி இருக்கிற சாணம் பண்ணி தினமும் தீர்த்தனை காலை சாணம் பண்ணி இந்த குளத்தில் சாணம் பண்ண சூலாயுதம் கிடைக்குது. திருவள்ளுவரை விட்டு இந்த குளம் கிடைச்சவன ஆனந்தம் தாங்கல. ஆனந்தா கிளம்பர் நேரம் வந்து விநாயகபுரம் அடிப்படுறார். அதே திருவலஞ்சுழி சேத விநாயகர் சூலாயுதம் கிடைக்கப்பட்டனால சூலகட்டு வியாதி நிவர்த்தி பண்ணி நீ தங்கிடு, நீ தங்கிட்டு உன்னுடைய பேரை வழங்கிட்டதுன்னா அவருடைய பேரை இருந்துச்சு கேத்திரபாலபுரம். பைரவருக்கு கேத்திரபாலகர், காலர், காலகண்டர், ருத்ரர், சிரசேரகர், வடுகர், ஆபத்தாரர், ஆபத் சட்டநாதர், சிரசேரகர், அட்டமிநாதர், வடுகர், பலிபீரர், ஆபத்சேனர், ஆபத்காரகர் அப்படின்னு சிரசேரகர் அறுபத்தி நாலு பேர் இங்கே. இந்த அறுபத்தி நாலு பேர் எங்கள் கேத்திரபாலகர் தங்கிறார்.
பைரவருக்கு அறுபத்தாறு பேர், அறுபத்தி நாலு.
அறுபத்தி நாலு பேர். அதில் இங்கே ஏதோ காலபைரவராக இருக்கார், இங்கே உட்காந்துருக்கார் கேத்திரபாலகராக.
இப்போ சேத்திரபாலபுரம்ன்றது எதுக்கு பேர் வந்துச்சு?
அது அவருடைய பேர். அவர் இந்த ஊரில் சூழாயுதம் தங்கிட்டார்ல இங்கே, அதனால் அவர் தங்கி தான் இந்த ஊருக்கு அவருடைய பேர் கேத்திரபாலபுரம்னு பேர்.
ஆ ஆ
கேத்திரம்னா என்ன? இந்த நகரம்னு பேர்.
ஆமாம், நகரம்.
இந்த நகரத்துக்கு பேர் அவருக்கு அவர் அவருடைய பேரில் இந்த ஊர். இந்த சுவாமி எங்கே ஜோலா கேத்தம் தீப்பெரும்பு கேத்தம் செம்பட்ட முடி அவருக்கு திருநேத்திரம் மூணு கண்ணு, ஆனந்தமயமான பார்வை, அகோர பல்லு, கடிசூர் செய்யணும். எல்லா சிவன் இருக்கிற பைரவம் பாம்பு புடனா போட்டுருப்பார். இந்தூர் பைரவம் மட்டும் பாம்பு எடுப்பார். அருணாவுடைய பொண்ணு கடிசூட்டு செய்யணும். ஒரு கையில் கிடைக்கப்பட்ட சூலாயுதம், ஒரு கையில் கபாலம், ஒரு கையில் நாகபாசம், டமருகம் உடுக்க வச்சுருக்கார். பைரவர் நாளே நாய் வாகனம் உண்டு. தனி சிறப்பு நாய் வாகனம் கிடையாது. அட்ட பைரவர்லாம் முதல் பைரவர். கீழே பத்மம் தாமிரம் பண்ணிருக்கார். இங்கே இந்த கோயிலில் தேங்காய் முடி விளக்கு தான் மெயின் பரிகாரம். தேங்காய் நெய் விளக்கு ஏற்றினா குடும்ப விருத்தி, ஆயுள் விருத்தி, கோட்டியம், திருமண தடை, புத்திரபாக்கி, வியாபார அபிவிருத்தி, தேங்காய் நெய் விளக்கு.
தேங்காய் மணி விளக்கு.
ராசி மல்லை பன்னெண்டு ராசி ஒன்பது கிரகத்துக்கு அதிபதி குருநாதர் காலத்தை கால பைரவர். நம்ம ஜாதகம் போகிற கையில் தான் இருக்குது. அதனால் ஏழாட்ட சனி சனி தசா மாத அட்டாட்ட சனி சனி புக்தி நடந்தால் நல்ல நோக்கி வழிபடணும். மணி மந்திராவுடைய பில்லி சுண்ணி ஏவல் சிவர குளம் தான் மந்திரவாதத்தை போகணும். இந்த கோயில பாவக்காய் இருந்து பாவக்காயில் வேப்பன் நோக்கி விளக்கேற்றணும். சுயமாக சம்பாதிக்கப்பட்ட பொருள் அபகரித்து கொடுக்கல் வாங்கல் ஏமாத்தல் கோட்டு போயிட்டால் மெழுகு தீபம் ஏற்றணும். சித்த சுவாதீனம், பைத்தியம், சைத்தியம், மூலக்கோளாறு, மூல வளர்ச்சியை செவ்வாழை பத்து கேட்டு மூணு ஓடு விழுக்கிறையா தானம் பண்ணணும். வாசு தோஷம், கோசாபம், பிதுசாபம், மாது சாபம் இருக்கிற காசி நம்ம கட்டடத்தை அடிக்கணும் அவசியம் இல்லை. இந்த கோயில் கூஷ்மானதா பூசணிக்காய் ஒட்டி போயிருந்தா வாசு தோஷம், கோசாபம், புதுசாபம் போகும். ஆண் பெண் இருவர் திருமண தடை ஏற்பட்டால் வாழ் நுனியலை போட்டு மஞ்சள் அரிசி கொண்டு சோமன நட்சத்திர வளைகிற சீக்கிரம் திருமணம் நடக்கும். மக்கட் பேர் குழந்தை பாக்கி இல்லைங்கிற வேத வித்துன்னு சொல்லக்கூடிய முந்திரி வட்ட மாலை சாத்தி தைல விஷயமும் நெய் தீபம் புத்தகம் தான் குழந்தை பாக்கியம் கிடைக்கும்.
முந்திரி சாலம்.
ஆனால் முதல்ல முந்திரி கொட்டையால் மாலை சாத்தணும். முத முத பிறக்கும் அந்த பெண் குழந்தை தான் பிறக்கும். அந்த பெண் குழந்தைக்கு பைரவ சம்மந்தா பேர் வச்சு அடுத்தது ஆண் சந்ததி கிடைக்கும். சில பேருக்கு வாழ்நாள் பூரா உடம்பு வலி நரம்பு எப்போ பார்த்தா ஆஸ்பத்திரியே கட்டின்னு கிடப்பாங்க. அதேமாதிரி உள்ளவங்க செம்பருத்தி மிட்டாயில் அவசியம் பண்ணி எல்லா காயும் வெட்டி போட்டு மிரட்டின மல்லி கரும்பு சாம்பார் சாதிச்சு அமுது படையெடுத்து வண்ணதானம் பண்ணணும். குழந்தைகளுக்கு படிப்பில் சித்தரில் மயிலுக்கு மாறலாம் வாக்கு ஏலக்காய் மாலை போடணும். அரசியலில் பேர் போய் செல்வாக்களை கிராம மாலை சாத்தணும். அன்னை தேச பயணம் போகணும், வீடு கட்டணும், உத்தியோகத்தை ப்ரமோஷன் கட்டணும், முந்திரி பருப்பு மாலை சாத்தணும். அதுவே ஒன்னொன்று பரிகாரத்துக்கு நிறையா பரிகாரம் உண்டு. பரிகார ஸ்தலம் சிறப்பு. இந்த இவருடைய நட்சத்திரம் மிருகசீரிஷம்.
இது இது எத்த- இது வந்து இப்போ
ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி ருப்பண்டைகள் கூரையாறு பேரில் அவ்வளோதான் ஆஃப் பண்ணிங்க.
ம் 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 சரி, நல்லது.